Mind Voice three six nine.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரத்தில் உள்ள கிராமத்து மக்கள் ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேல் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்திருக்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் இன்னும் சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. இதில் நிறைய பேர் இறக்கும் தருவாயிலும் இருக்கிறாங்க என்ற செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இதுக்காக இதற்காக தமிழக அரசு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இறந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றிற்கும் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தருவதாக சட்டமன்றத்தில் சொல்லியுள்ளார். இது குறித்து சமூக ஆர்வலர்களும் தமிழர்களை நேசிக்கக்கூடியவர்களுமான அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன கருதுகிறார்கள், அவர்களுடைய கருத்து என்ன, அவர் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கள்ளச்சாராய விற்பனைங்கிறது ஒவ்வொரு மாவட்டமும் அதிகரிச்சுட்டு வருது.
ம்
கைது செய்யும் எண்ணிக்கை எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு வருது. எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு ரைடுங்கிற பேரோட கைதுங்காங்க.
இது இதெல்லாம் நீங்க வந்து நீங்க தான் கேள்வி கேட்கணும். எங்ககிட்டே கேள்வி கேட்டு பதில் பெறக்கூடாது. இது இது எந்த மாதிரியான ஆட்சி முறைன்னு நீங்க பாருங்க. இந்த சாவு வரலைன்னா ரெண்டு வருஷமா சாராயம் வித்துட்டு இருந்திருக்காங்கன்னு தெரியுதுல்ல. இந்த சாவு வரலன்னு தெரிஞ்சிருக்காது. மீதி இருக்கிற காலம் கள்ளச்சாராயம் ஓடிட்டு தான் இருந்திருக்கும். இப்ப ஒரு கேள்வி நம்ம கேட்போம், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு பத்து லட்சம்? இது யார் காசுல கொடுக்கப்படுது? யார் காசுல கொடுக்கப்படுது சொல்லுங்க. குடிக்காதவன் கொடுக்குற காசுல, வரி காசுல குடிச்சு செத்தவனுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க? இப்ப ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பத்தொன்பது பேர் செத்துருக்கான். இப்ப இன்னும் எத்தனை பேர் இருக்குன்னா பத்து பத்து லட்சம் கொடுக்குறீங்க நீங்க. அது நீங்க ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு பேரை இதுவரை கைது பண்ணிருக்கேன்றீங்க. இதுவரைக்கும் சாராயம் வித்து சம்பாரிச்சிருக்கிற அவன்கிட்ட தண்டை விதிச்சு அவன்கிட்ட இருந்து காசு எடுத்துல இதுக்கு ஈடு கொடுத்து இழப்பீடு கொடுத்துருக்கணும். நீங்க எங்க காசு எடுத்து எப்படி கொடுத்தீங்க? எது கொடுக்கணும்? நீங்க இந்த கள்ளச்சாராயம் கொடுக்குறவனா ஊக்குவிக்கிறீங்களா இல்லையா? எதனால என்னமோ நாட்டை பாதுகாக்க போய் சத்த மாதிரி எங்க மீனவர்கள் வந்து இந்த இந்த கடலுக்குள்ள போய் சிங்களர்களால் சுட சுட்டுக் கொல்லப்பட்ட போது எந்த குடும்பத்துக்காக பத்து லட்சம் நிவாரணம் கொடுத்திருக்கீங்களா? சரி, இந்திய ராணுவத்துக்கு நாட்டின் படை பாதுகாப்பு படையில போயிட்டு ரெண்டு வீரர்கள், இளம் வீரர்கள் செத்து போயிட்டாங்க பஞ்சாப்ல நடந்த கலவரத்துல. ரெண்டு பேர் உடலும் வந்துச்சு. அந்த இந்தியாவை ஆளுகிற கட்சியோ இல்ல தமிழ்நாட்டை ஆளுகிற இந்த அரசோ அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிவாரணம் அறிவிச்சு நீங்க பாத்தீங்களா? ஒரு லட்ச ரூபாய் அறிவிச்சாது பத்தியில. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு எதுக்கு பத்து லட்சம் கொடுத்து? இது எந்த மாதிரியான செயல் சொல்லுங்க. நீ அவன்கிட்ட காசு வாங்கி சாராயம் வித்து சம்பாரிச்சவன்ட்ட காசு வாங்கி கொடுங்க, நாங்க கேட்டா சொல்லுங்க. அவன் அவன் காசுல தான் எவ்வளவு சம்பாரிச்சேன் செத்து போயிட்டான் கொடுப்பான்னு சொல்லி எங்க காசு எடுத்து திடீர்னு பத்து லட்சம் கொடுத்தா விடுவன். இப்ப நீ வேங்க வயலுக்கு போக முடியல, எவ்வளவோ பிரச்சனைக்கு நீங்க போக முடியல. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனை பார்க்க உடனே போறீங்கன்னா அது என்ன, அந்த செயலை ஊக்கப்படுத்துறீங்களா? அதுக்காக பதில் இருக்கா? நிதிஷ்குமார் அங்க சொல்றாரு பீகார்ல, கள்ளச்சாராயம் எல்லாம் குடிச்சத்தா ஒரு நிவாரணம் தர முடியாது, நீ குடிச்சா செத்து போயிருவேன் நாங்க சொல்றோம், அதை மீறி குடிச்சீங்கன்னா நீங்க தான் அதுக்கு அனுபவிச்சுக்கணும்னு போறாரு. அதானே சரியா இருக்கும்.
அது ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க. அது இதெல்லாம் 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 திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை இதெல்லாம்.
நீங்களும் நானும் கொடுக்கிற வரி பணத்தை எடுத்து லட்சக்கணக்கில் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் இதற்குதான அரசாங்கமா? நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன், பெற்ற பிள்ளைகளை காப்பாற்ற தன்னை வேள்வியில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகள், ஆண்கள் எவ்வளவு பேர் கல் உடைக்கிறான், மண்ணை தூக்குறான், என்னென்ன வேலை செய்யறான், அதுல தவறி விழுந்து எத்தனை பேர் மரம் வெட்ட போய் விழுந்து செத்துருக்கான். அப்படி செத்தவனுக்கு ஏதாவது பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கா அரசாங்கம்? நல்ல வரையில் பெண் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக உழைக்கிறவன் செத்தால் அவனுக்கு ஒரு ரூபாய் தராத அரசாங்கம், கள்ளச்சாராயம் குடித்து செத்தால் அவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம் தரும் என்றால் இது எதை காட்டுகிறது? தவறுகளை தூண்டுகிறதா அல்லது தவறுகளை குறைக்கிறதா? அதற்கு யார் காரணமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக ஊக்கத்தொகை தருவதை போல அல்லவா? ஒழுக்கமாக நேர்மையாக வாழ்கிற காத்தானும் கருப்பனும் சுப்பனும் அவன் தருகின்ற வரிப்பணத்தை கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்து போனால் அவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் தரும் என்றால் இதற்கு மேல் அரசாங்கம் அல்ல, இது மோடி சார் வேலை.
இல்ல, அதுவும் ஒரு அரசுடைய வேலை தானே. தவறு செய்வர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும் அரசு தான், நிர்கதியாக இருப்பவர்களுக்கு உதவுவதும் அரசு தானே.
நான் என்ன சொல்றேன் அதை நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையா? நேர்மையான வழியில குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக செத்து போன எவ்வளவு பேர் இருக்கான், லட்சக்கணக்கான பேர். யாருக்காவது ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்க அரசாங்கம்?
இல்ல, இது ஒரு விபத்து தானே. விபத்துல உயிரிழந்தாங்க.
சார் விபத்துல தான் சார் சொல்றேன். மரம் வெட்ட போனவன் மரத்திலிருந்து விழுந்து செத்து எத்தனை பேர் செத்துக்கா உங்களுக்கு தெரியுமா? கல் உடைக்க போனவன் பாறையிலிருந்து விழுந்து செத்துக்கா தெரியுமா? அவன் குடும்பத்துக்கெல்லாம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்க அரசாங்கம். அப்படி என்றால் அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? நேர்மையாக உழைக்கிறவனுக்கு பாதுகாப்பு இல்லை, தவறு செய்கிறவனுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு என்கின்ற நிலை வராதா? குடிக்கிறவன் சொல்ல மாட்டானா, நான் செத்தாலும் பிரச்சனை இல்லடா, என் குடும்பத்துக்கு பத்து லட்சம் வரும் என்று சொல்வது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை கொச்சைப்படுத்துகிற செயல் இல்லையா? அதனால அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் தனிப்பட்ட வேலுசாமி என்கின்ற இந்த பாமரனுடைய கோரிக்கை.
Like, comment, subscribe, share and thanks for your great support.